வணக்கம். நாங்களும் நான் உங்கள் மணிவண்ணன். வாசிப்பை பற்றி இன்றைக்கு கொஞ்சம் பேசலான்னு நினைக்கிறேன். வாசிப்பு மிக ஒரு உயிரினத்தில் மனிதனுக்கு மட்டும்தான் அது வாய்த்தது. அந்த வாசிப்புக்கும் அறிவு கிளர்ந்து அறிகின்ற திறன் அதிகமாகிறதுக்கு ஒரு மிகப்பெரிய கருவியாக வாசிப்பு இருக்குதுங்கிறது மிகையாகாது. வாசித்தல் அப்படின்றது நம்ம நம்மளுடைய இன்றைய வாழ்வில் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வருதோ அப்படின்லாம் நினைக்க வேண்டியிருக்குது. ஆனால் புத்தகங்களுடைய அந்த பதிப்பு, புத்தகங்களுடைய வெளிவர வெளி வெளிவர்ற புத்தகங்களுடைய எண்ணிக்கைன்றதெல்லாம் ஒரு நாளும் குறையவே இல்லை, கூடிக்கிட்டே வேறு இருக்குது. அப்போ ஒரு பக்கம் வாசிப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி வாசிப்பு குறைஞ்சிட்டு இருக்குது அப்படின்னும், இன்னொரு பக்கம் புத்தகங்களுடைய எண்ணிக்கை அதிகமாக பிரசுரிகம் பிரசுரத்தில் வந்து வந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறதும், அது எப்படி நம்ம பார்க்குறது? உண்மையே இதுதான், வாசிக்கிறாங்க. வாசிப்பு எங்கே குறையுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ எங்கே வாசிப்பு வேணும் அப்படிங்கிறத வந்து பார்க்கணுன்னா இங்கே பள்ளியிலையும் பள்ளி மாணவர்கள்ட்டையும் கல்லூரி மாணவர்கள்ட்டையும் இந்த வாசிப்பை கொஞ்சம் அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய நோக்கம். அப்போ அவங்களுக்கு ஏன் குறையுது அப்படின்னா, கைபேசி வந்துருச்சு. கைபேசியிலேயே கூட வாசிக்கக்கூடிய மாணவர்களை நான் பார்த்துருக்குறேன். என்னுடைய மாணவர்கள் கைபேசியிலேயே புத்தகங்களெல்லாம் வந்து தருவித்து அதை வந்து வாசிக்கக்கூடியெல்லாம் வந்திருக்கு. அந்த வாசிக்கக்கூடிய அந்த மெத்தட்னு சொல்லுவோம், அதாவது அந்த ஊடகம் மாறி இருக்கலாம் ஒழிய வாசிப்பு தொடர்கிறதுன்றதில் எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை இருக்குது. இப்போ வாசிப்புனால் என்ன பயன் அப்படின்னு பார்க்கும்போது ஃப்ரான்சிஸ் பேக்கன் ஒருத்தர் சொல்லுவார், reading maketh a full man, conference a ready man, writing a exact an exact man அப்படின்ட்டு. இது உண்மை கூட. இந்த இந்த வாசிப்புனால எவ்வளோ பெரிய விஷயங்கள் நம்ம உள்வாங்கிக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் ரீடிங் பிட்வீன் லைன்ஸ் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஒரு சொற்தொடருக்கு இடையிலையோ அல்லது சொ வார்த்தைகளுக்கு இடையிலையோ அல்லது ஒரு ஒரு சென்டென்ஸு வாக்கியங்களுக்கு இடையிலேயோ கொஞ்சம் நிறுத்தி சிந்திக்க வைக்கிறதுங்கிறது, நம்மளை சிந்தனையை தூண்டுறது அப்படிங்கிறது அந்த வாசிப்பில் மட்டும்தான் நிகழும். அது ஒரு பெரிய மந்திர செயல்.
அது நம்மளுடைய சிந்தனையை தூண்டுறது மூலமாக அடுத்து என்ன அப்படின்னோ அல்லது ஏன் அப்படின்னோ இல்லை எப்படி அப்படிங்கிற கேள்விகளுக்கு பதிலை தேடக்கூடிய ஒரு இடமாக நான் வாசிப்பை பார்க்குறேன். அது முக்கியம், ஏன் எப்படிங்கிறது. ஏன்னா என்ன அப்படிங்கிறது நம்மளை சுற்றி நிறைய இருக்குது. ஆனால் ஒவ்வொன்றும் எப்படி இது உருவானது, ஏன் உருவானது, அது மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு வாசிப்பு முக்கியமாக இருக்குது. நேற்று கூட நம்மளுடைய விண்வெளியில் போய் அந்த சுனிதா வில்லியம்ஸ் அவங்க வந்து பூமிக்கு திரு திரும்பி வரக்கூடியதை வந்து ஒரு சாதாரண நிகழ்வாக நம்ம பார்க்க முடியாது. அதுக்கு பின்னாடி என்னெல்லாம் இருக்குதுங்கன்னு போகும்போது நம்மளுக்கு புத்தகங்களும் அது சம்மந்தப்பட்ட அந்த விஷயங்கள் தான் நமக்கு துணை இருக்குது. அதை படிக்க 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 இவ்வளவு பெரிய சாதனையை இவங்க பண்ணியிருக்காங்களா, ஸ்பேஸ்லேருந்து வர்றதுக்கு அந்த தயார் நிலை, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக வந்து அதை எப்படி பண்ணாங்கங்கிறது, இதையெல்லாம் நம்ம வாசித்து அறிந்து கொள்ளும் பொழுது வியப்பும் நம்மளுக்கு நம்ம நம்ம நமக்கு தெரிந்த விஷயங்களுடைய அந்த விஸ்தாரணமும் விழுமியமும் நிறையா கூடுதுங்கிறது உண்மை. அப்படிப்பட்ட வாசிப்பை நம்ம வந்து சுவாசிப்பு மாதிரி, சுவாசித்தல் மாதிரி நம்ம தொடர்ந்து அதை செய்யணுங்கிறது தான் என்னுடைய அவா. ஏன்னா இன்றைக்கி நம்ம ஒரு ஒரு நாளில் இத்தனை புத்தகம் வாசிக்க வாசிக்க முடியுமா, ஒரு வாரத்தில் எத்தனை புத்தகங்கள் வாசிக்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் கேள்வி இல்லை. வாசிக்கிறத எவ்வளவு தூரத்துக்கு உண்மையாகவும் அதே சமயத்தில் ரொம்ப ஆழமாகவும் நம்ம வாசிக்கிறோம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நிறைய இருக்குது. வாசிப்பில் புத்தகங்கள் வந்து எக்கச்சக்கம். ஒரு ஒரு லைட் ரீடிங், அதாவது போகிற போக்கில் வாசிச்சுட்டு போகிறது. ஏன்னா வாசிப்புங்கிறதுக்கு நிறைய விதமான நுட்பங்கள்லாம் இருக்குது. அப்படி ஸ்கிம்மிங் அப்படின்னு சொல்லுவாங்க, ஸ்கேனிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்கிம்மிங்னா கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி அப்படியே நம்ம நியூஸ் பேப்பரில் தலையங்கங்களை மட்டும் வாசிச்சுட்டு போகிறது. அதுக்கு என்ன பயன் இருக்குது, அதுக்கும் ஒரு பயன் இருக்குது. அப்போ நம்ம எந்த பொருளோ எந்த தலையங்கமோ அல்லது எந்த தலைப்போ நம்மளை வந்து ஈர்க்குதோ அதை பற்றி படிக்கிறதுக்கு இன்றைக்கி எத்தனை வகையான புத்தகங்கள் இருக்குன்னு பாருங்கள். அதுவே பெரிய ஆச்சரியம். இந்த புத்தகங்களை தேடுறதும், இந்த வார்த்தைக்கு என்ன மாதிரியான அர்த்தங்கள் இருக்குதுன்னு தேடுறதும், இந்த மாதிரியான தலைப்பில் எது மாதிரியான பொருளடக்கம் பொருண்மையெல்லாம் இருக்குதுன்றதை தேடுறதும், அது தெரிஞ்சுக்கிறதும், இதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அலாதியான ஒரு சுகம் வேறு எங்கேயும் கிடைக்காது. அது வாசிக்கிறவனுக்கு தான் தெரியும். அறிவு பெருக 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 நம்மளுடைய ஆணவம் குறையும். அதுதான் பெரிய விஷயம். மனிதன் வந்து மனிதனை நேசிக்கிற அந்த நேசிப்பு அதிகமாகும், அன்பு அதிகமாகும். ஒரு பேரன்புக்கு நம்மளுடைய ஒரு வட்டத்துக்குள்ளே ஒரு பேரன்புக்கான இடம் எது மூலமாலாம் கிடைக்கும்னா நிறைய பேருடைய புத்தகங்களை வாசிக்கும் போது கிடைக்கும். மனிதர்களை வாசிக்கிறோம், புத்தகங்களை அல்ல, மனிதர்களை, மனங்களை. அந்த மனம் மூலமாக நம்மளுடைய மனம் விஸ்தாரமடையும், அது பெரிய விரிவடையும். அப்படி விரிவடைகிற ஒரு மனம்தான் பல பேரை தன்னை தன் தனக்குள்ளே அரவணைச்சிக்கும். அப்படி அரவணைச்சிக்கிட்டு போகிற மனம்தான் நல்ல மனமாக, நல்ல குணமாக, நல்ல மனிதர்களை படைக்கிற ஒரு சமூகமாக இருக்கும். அதுக்கு வாசிப்பு நிச்சயம் அவசியம். இதை சொல்கிறதுல எனக்கு எந்த தயக்கமும் இல்லை. இதை தெரிஞ்சு, இதை புரிஞ்சு, இதை கடைபிடிக்கிறவங்களுக்கு தெரியும் அதனுடைய சுகம் என்னன்னு. வாழ்த்துக்கள். வாசியுங்கள்.